உண்மையாகவே சந்தோஷமா இருக்குது. எங்களையும் இப்படி கொண்டாடுறதுக்கு ஆட்கள் இருக்கிறாங்க, எங்களையும் கொண்டாடுவாங்கன்றதை கேட்க வந்து
GL Tharshan இருக்கார் தானே, அவர் எங்க நண்பன் சொல்றதுல பெருமை அடைகிறேன்.
என்னடாப்பா எதிர்பார்க்கவே இல்லை.
கேக்கு கைப்பிடி.
என்ன கொஞ்சம் பெருமையா சொல்லுங்க.
எங்கட சுழிபுரத்திலே நண்பன் தான் மிக பிரபலியமான ஒரு யூடியூபர்.
ஒரு வித்தியாசமான கேக் யூடியூபருக்கு இப்படி ஒரு கேக் இஞ்சான் செஞ்சிருக்காங்க ஃபர்ஸ்ட் டைம். 1 லட்சம் 1 லட்சம்.
25 இல்லை, 25K தானே.
உறவுகள் அனைவருக்குமே வணக்கம். இந்த காணொலியில் என்ன பார்க்க போறீங்கன்னா, என்னுடைய நண்பர்களுடைய ஏற்பாட்டிலே எனக்கு இடம்பெற்ற ஒரு கொண்டாட்ட நிகழ்வை தான் நீங்கள் பார்க்க போறீங்க. தொடர்ந்து வர காணொலியில் பார்க்க போறீங்க. என்ன நடக்குது, என்ன விஷயம், என்ன செய்கிறாங்க, ஏன் செய்கிறாங்கன்ற பார்த்தீங்கன்னா தொடர்ந்து பார்க்கலாம். சம்பவம் இடம்பெற அந்த இடத்துக்கு போனதுக்கு பிறகு தான் தெரியும் இப்படி சம்பவம் எல்லாம் இடம்பெற போகின்றது. காணொலியை பதிவு செய்து கொண்டிருப்பது கூட பார்த்தீங்கன்னா என்னுடைய நண்பர்கள்.
25 திருப்பி திருப்பி காட்டு மச்சான்.
சூப்பரா இருக்கா?
25
25.
25.
GL Tharshan 25.
நன்றி நன்றி நன்றியா நண்பர்களுக்கு நன்றி.
நன்றி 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 நன்றி.
என்னடாப்பா எதிர்பார்க்கவே இல்லை.
கேக்கு கைப்பிடி.
படம் எல்லாம் கொடுப்பீங்க, எப்படி இருக்கீங்க?
என்ன மாதிரி இருக்கு மச்சான்?
சூப்பரா.
இதை நீங்கள் எதிர்பார்க்கியா?
உண்மையா எதிர்பார்க்க, உண்மையா உண்மையா எதிர்பார்க்க.
ரைட், நன்றி.
எதிர்பார்க்காம செய்யறதா?
எல்லாருக்கும் நன்றி நன்றி நன்றி. தம்பி அண்ணன் என்ன சிரிக்கிற, நீ தான் செஞ்சுட்டு.
உடனே சரி, கட்டிக்காரன் கட்டிக்காரன், நன்றி நன்றி.
தம்பி நன்றியா, எல்லாருக்கும் நன்றி. புரியல தம்பி.
ரைட், வாங்க, ஃபங்க்ஷன் ஆரம்பி.
சரி வாங்க, எல்லாம் கேட்கல விட்டுமா.
நன்றி நன்றி
வாழ்த்துக்கள் நண்பர், இன்னும் நீங்கள்
தம்பி, நன்றி நன்றி நன்றி.
வாழ்த்துக்கள். இன்னும் நீங்கள் நல்லா இதாண்டவனம்.
நன்றி நன்றி.
ஒரு மூன்று மாதத்துல 1 லட்சம் ரூபா.
இப்படி ஒரு யூடியூபரை வளர்த்து விடுறதுக்கு நன்றி.
ஒரு 3 மாதத்துல 1 லட்சம் ரூபா எடுக்கணுமா?
3 மாதம் 1 லட்சம் 1 லட்சம்.
3 மாதத்துக்குள்ள 1 லட்சம். 25 இல்லை, 25K தானே.
மாமா ஜாமா கேட்க
வாங்க, நீங்கள் வாங்க, எல்லாம் சேர்ந்து ஓட்டுவோம்.
இல்ல இல்ல, இது தனியாக தான் வெட்டணும்.
ஒரே ஓட்டுவோம் எல்லாம் சேர்ந்து.
இல்ல இல்ல
இல்ல, வெட்டுங்க ப்ரோ. இது நீங்க தான் தொடங்கினீங்க.
நண்பன் உழைப்புக்கு வந்த ஒரு எஃபெக்ட்.
பாப்போம் என்ன கேட்க பாருங்க எல்லாம். ஒரு வித்தியாசமான கேக் யூடியூபருக்கு இப்படி ஒரு கேக் இஞ்சான் செஞ்சிருக்காங்க ஃபர்ஸ்ட் டைம் 25க்கு.
இல்ல நண்பனுக்கு
இந்த கேக் யார் செஞ்சாரா? அப்ப அண்ணன் இங்கே அண்ணன்
வினேஷ்
எங்கட வினேஷ்.
இவர் தான் இந்த கேக்கெல்லாம் செய்யறதா பேக்கருக்கு. இவருக்கு குருவார் வீடியோ ஒன்று இருக்கும் அப்புறம் இங்கே சொல்லிடுறது இல்லை, அவருக்கு நாங்கள் கூட ஒரு வீடியோ ஒன்று செஞ்சு விடுவோம். இப்படியான கேக்கல் வடிவான கேக்கெல்லாம் செஞ்சு வர்றதுக்கு கேக் எப்படிங்க அப்போ காட்டுங்க கொடுக்கலாம்.
யூடியூபர்ஸ் படிக்கணும் நீ பாய்ஸ்.
எல்லாருக்கும் நன்றி
ஓகே,
நன்றி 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 நன்றி.
கண்டுபிடி.
தெய்வம் நன்றியா. எல்லாம் பணம்.
நண்பன் வளர்ச்சியை பற்றி என்ன நினைக்கிறீங்க?
அவர் மேலும் மேலும் வளர்ந்து வர எங்களுடைய
ஆதரவு
ஆதரவு எப்பவும் இருக்கும்.
எங்கட நிதர்சன் வளர்ச்சியை பற்றி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
அவனை பற்றி என்னடா சொல்ல இருக்கு, அவன் இப்படியே டொப்புக்கு போனான்டா சரி, நல்லா வளர்ந்து ஒரு சந்தோஷமான 25K எடுத்தது.
25K subscribers எடுப்பான்னு சொல்லி நீங்க எதிர்பார்க்க இல்லைன்னா
நண்பனுக்கு வாழ்த்துக்கள்.
இன்னும் கொஞ்சம் பெருமையா சொல்லுங்க.
எங்கட சுழிபுரத்திலே நண்பன் தான் மிக பிரபல்யமான ஒரு யூடியூபர்.
சுழிபுரத்துக்கே வளர்ந்து வர்ற பிரபலியமான யூடியூபர்ண்டா அவன் ஒரு ஆள் தான் நான் அறிஞ்ச வரைக்கும்.
நான் இப்ப பல இடங்கள்ல பல இதுகளை பார்த்து கொண்டிருக்கிறேன். தமிழ் புரோஸ் இதெல்லாம் கனவற்ற இது பார்த்து கொண்டிருக்கிறேன் நான்.
கன நேரமா
அதுல வந்து GL Tharshan இருக்கிறார் தானே, அவர் எங்க நண்பன் என்று சொல்றதுல பெருமை அடைகிறேன். அதை தவிர அதே விட இன்னும் இப்ப 25K எடுத்திருக்கிற அது வந்து இன்னும் 3 மாதம் கணக்க 3 மாதத்துல 1 மில்லியன் எடுப்பார் என்று நான் நினைக்கிறேன்.
100K ஒரு மில்லியன் எடுக்கணும், அதுதான் எங்கட இது.
அதுதான் அடுத்த லைட். நீ யாரையும் வாங்க செய்யும் கையால் தரக்கூடா.
அழுத்திட்டாங்க.
சின்ன
ஓகே ஓகே
நீ பிள்ளையாடையில கேட்கிற வச்சு
நண்பர்களுக்கு நன்றி. எல்லாம் வாங்கோ, கேக் சாப்பிட வாங்கோ, ஓடி வாங்க, ஓடி வாங்க.
okay okay okay
நான் தான் நிற்கணும்.
எல்லாரும் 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 எல்லாரும்
இல்ல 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 அண்ணன்
ஓ
ஓகே நண்பர்கள் வாங்கோ. நான் தான் உங்களுக்கு.
வினேசனா நீ
ஐயா வீடியோ அண்ணா கையில தம்பி கையை தாங்க, கையை தந்து பழங்கோட வாழ்த்துக்களா.
எல்லாம் ரெக்கார்ட், ஃபுல் ரெக்கார்ட்.
அடே அதில் குத்தி விடு மச்சான். பொக்கெட்டுக்கு வச்சு விடு.
சரி
சரி, அப்படியே ஊத்தி விடு கேட்க.
மேல் பொக்கெட்டுக்கு வை.
சரி ஊத்த.
சரி சரி சரி.
வா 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 வா.
டேய் இவன் கரை இவனோட போ.
சாப்பிடு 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 சாப்பிடு.
இங்க பாரு.
ஆ ஆ ஆ
இங்க பாரு, இங்க பாரு, கேமா.
நிதர்சன் ஒன் என்ன 100K கிராண்டா கொண்டாடுவோம்.
பெருசா செய்யணும். நம்ம கொண்டாடி
இவர் ரெண்டாவது கேக்குக்கு வாராரு. இவர் ரெண்டாவது கேக்கு வார, ரெண்டாவது கேக்குக்கு வாராரு.
அப்ப நாங்களே நல்லா இருக்கு.
நீ ஏன் இந்த புறம் திரும்பி காட்டுறாரு? இவர் ரெண்டாவது கேக், கருப்பு டிஷர்ட் போட ரெண்டு கேக்.
ரெண்டாவது
ரெண்டாவது கேக், ரெண்டாவது கேக்.
எல்லாரும் GL Tharshan YouTube சேனலை
மறக்காம பெல் பட்டனை அமர்த்துங்க. குரூப் போட்டு எடுங்கடா, போங்கடா.
டேய் பொறுங்க பொறுங்க பொறுங்க, டேய் பிடிக்காதீங்க.
மறக்காம பெல் பட்டன் இருக்காங்க.
டேய் போய் எடுங்க. முழு பேரும் போங்கடா, செட் பண்ணி.
குரூப் போட்டோ எல்லாரும்.
எல்லா டேலையும் 10 மணிக்கு பேஸ்புக்ல போடணும் எல்லாருமே.
கேக் வந்து ரொம்ப டேஸ்டா இருக்கு.
ரெண்டே 10 மணிக்கு போடணும் இரவு.
டேய் குரூப் போடு. தான் போவோம்.
இவர் தான் இந்த கேக் மேக்கர். இந்த கேக் மேக் பண்றது இவர் தான். கேக் எல்லாம் செய்வார். இவர்கிட்ட டீடைல்ஸ் நாங்கள் பிறகு தாரோம் உங்களுக்கு ஒரு வீடியோ உண்டு.
இதுதான் இவர், இவருக்கு இதுதான் வேலை. லைக் பட்டன்
லைக் பட்டனை அமர்த்துங்கள்.
அமதுங்கள் அமத்துங்கள்.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.
மறக்காம பெல் பட்டனை பண்ணுங்க.
கிளிக் பண்ணுங்க.
அனைவருக்குமே வணக்கம். நடந்ததை பார்த்துருப்பீங்க. நான் உண்மையாகவே சத்தியமாகவே நான் எதிர்பார்க்கல. என்னென்னா செய்தது என்ற நண்பர்கள். ஆனால் நான் அதை எதிர்பார்க்கல. காரணம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, நான் இந்த யூடியூப் பயணத்தை ஆரம்பித்ததிலிருந்து அவங்களோடான தொடர்பு வந்து சரியாக குறைஞ்சிட்டு மாதிரி தான் சொல்லணும். ஏனெண்டா அந்த இடத்துக்கு போகிற இல்லை, எல்லாருமே பாடசாலை நண்பர்களும் அந்த ஒரு எங்களோட ஒரு செட் ஒன்று இருக்குது, அந்த பஜார் ஒன்று இருக்குது, அந்த நண்பர்களும் அந்த டீம் அவங்களோட வந்து உண்மையாகவே இந்த தொடர்புகள் குறைஞ்சிட்டாண்டு இருந்துட்டு பார்த்தீங்கன்னா அதில் போகிறது அவங்களோட கதைக்கிறதோட. ஆனால் அவங்களோட ஆதரவு எப்போவுமே இருந்தோன்னு தான் இருந்தது. வீடியோக்களை பார்க்குறதா இருந்தாலும் சரி, அதை பார்த்துட்டு அதை மாற்றடா இதை மாற்றடா அப்படி செய் இப்படி செய்யன்னு சொல்கிற அந்த சப்போர்ட் பண்ணி கொண்டு தான் இருந்தவங்க. ஆனால் அவங்களோட அந்த பழைய மாதிரி என்னால் மூவ் பண்ணி கொண்டு போகாமல் இருந்தது யூடியூப்புக்கு வந்ததுக்கு பிறகு. ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா அவங்க எல்லாம் பிளான் பண்ணி தங்கட வாட்டிலே அவங்களாவே எல்லாம் பிளான் பண்ணி ஒரு இதை செஞ்சுருக்காங்க. உண்மையாகவே சந்தோஷமாக இருக்குது. எங்களையும் இப்படி கொண்டாடுறதுக்கு ஆட்கள் இருக்கிறாங்க, எங்களையும் கொண்டாடுவாங்கன்றதை கேட்க வந்து சந்தோஷமாக இருக்குது. அது இந்த யூடியூப் பண்ண அந்த இதில் இருக்கிறவைக்கு தெரியும், இப்படி இந்த 25,000 சப்ஸ்கிரைபர்ஸ் அந்த எடுத்ததுன்றது வந்து ஒரு லேசான வேலை இல்லை. அதுக்கு எவ்வளோ பாடுபடணும். சிலர் இலகுவாகவே அடைஞ்சிடணும், சிலருக்கு அது கிடைக்கிறது வந்து கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். அப்படி ஒரு எல்லா தொழிலுமே அப்படித்தான். எல்லா தொழிலையும் நாங்கள் ஒரு நிலைக்கு அடையணுமெண்டா அது ஒரு என்னென்னு சொல்கிறது, நாங்கள் முயற்சி செய்யணும். அப்படியான ஒரு முயற்சி கிடைச்ச வெற்றி தான் அந்த 25,000. உங்கள் அனைவருக்குமே நன்றி. இரண்டா உங்களால் தான் அந்த நிலையை என்னால் அடைய முடிஞ்சதாக இருந்தது. உங்கள் எல்லாருடைய ஆதரவும் சப்போர்ட்டும் இருக்கிறபடியெல்லாம் தொடர்ந்து பயணிக்கக்கூடியமாயும் இருக்குது. ஏதோ வகையில் அந்த காணொலி பயனுள்ளமாக இருக்கிறபடியால், நான் போகிற காணொலிகள் பயனுள்ள மாதிரி இருக்கிறபடியால் தான் நீங்களும் பார்க்குறீங்கன்றதை புரிஞ்சு கொள்ளக்கூடியமாக இருக்குது. கொஞ்ச நாள்லேயே ஒரு நான் நினைக்கிறேன், நான் இப்போ ஆரம்பித்து ஒரு 9 மாத காலம் இருக்கும் இந்த சேனல்.
ஆரம்பித்த இந்த 9 மாதத்துக்குள்ளேயே 25,000 பேரை கடந்து இப்போ நான் பயணித்து கொண்டிருக்கிறேன். உங்களோட சேர்ந்து பயணித்து கொண்டிருக்கிறேன். தொடர்ந்து உங்களோட ஆதரவு தாங்க. மீண்டும் நான் இந்த நண்பர்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த இப்படி ஒன்று செய்யணுமென்று நினைச்சு செய்த எல்லாருக்குமே எனது நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த காணொலியை பார்க்குற சப்ஸ்கிரைபர்ஸ் நீங்கள் கூட நிறைய பேர் எனக்கு வாழ்த்துக்களை தெரிவித்த நீங்கள், வாட்ஸ்அப்பில் ஓட்டுருந்தீங்க, கோல் பண்ணியும் சொல்லியிருந்த நீங்கள், உங்கள் எல்லாருக்குமே நன்றி. மற்றும் ஒரு காணொலியில் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.